ஆண்டிப்பட்டியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சியில் பல்வேறு படைப்புகளை செய்து பார்வையாளர்களை அசத்திய பள்ளி மாணவ மாணவிகள். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் செயல்படும் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் இந்த கண்காட்சியில் பங்கேற்றனர். மாணவ மாணவிகள் பல்வேறு விதமான படைப்புகளை கண்காட்சியில் வைத்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். அதில் தண்ணீரின் மூலம் மின்சாரம் தயாரிப்பது, வாகனங்களை இயக்குவது, இலவம் பஞ்சை கொண்டு கார்பன் அளவை குறைப்பது, மழை நீரை சேகரித்து நிலத்தடி நீரை உயர்த்துவது உள்ளிட்ட பல்வேறு படைப்புகளை கண்காட்சியில் வைத்திருந்ததுடன் அதன் செயல்பாடுகள் குறித்து நடுவரிடமும் பார்வையாளர்களிடமும் விளக்கினர். இதில் சிறந்த அறிவியல் படைப்புகளை செய்திருந்த மாணவ மாணவிகளுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த கண்காட்சியை ஆண்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பலரும் நேரில் வந்து பார்வையிட்டு மாணவ மாணவிகளை பாராட்டி சென்றனர்.